வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டி வலியை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் பார்க்குறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களோ இல்லை நிறைய பேர் இந்த தொந்தரவுனால் அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியான ஒரு முட்டி வலி இருக்கிறது, அப்பப்போ வீக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும்போது படக்கு படக்குன்னு ஒரு மாதிரி பாப்பிங் சவுண்டு கேட்குறது, நடக்கும்போது ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இந்த தொந்தரவுனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். சிலர் வந்து ஸ்கேன் அது இதுன்னு பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசிஎல் டியர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துருப்பாங்க. அது என்ன ஏசிஎல் டியர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் டியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் டியரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி முட்டியை பற்றி ஒரு காமனான விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த லிகமெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தசை நார், அதாவது ஜாயின்ட்ஸ் ரெண்டு எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, காலில் வந்து மேலே முட்டி எலும்பு, மேலே டிபியா கீழே ஃபீமர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு முட்டி எலும்புகளையும் ஜாயின் பண்ணுற ஒரு தசை நார் தான் வந்து பார்த்திங்கன்னா லிகமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முட்டி ஜாயின்ட்ஸ்க்கெலாம் வந்து எல்லா கைகளில், காலில், பா பாதத்தில் உள்ள ஜாயின்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவ் கொடுக்குறதே வந்து அந்த ஜாயின்ட்ஸை ஃபிக்ஸிங்காக வச்சுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிகமெண்ட்ஸ், அதாவது தசை நார்கள் தான். ஸோ அந்த தசை நார்கள் வந்து ரொம்ப கீழே விழுகும்போதோ, ரொம்ப அழுத்தம் கொடுத்து கால் வந்து ப முட்டி கீழே விழுந்து அந்த மாதிரி அடிபடும் போது செய்யும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே லிகமெண்ட்ஸ் வந்து டியர் ஆயிரும். ஸோ அந்த லிகமெண்ட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து சைட்லேயும் லிகமெண்ட்ஸ் இருக்கும், முட்டிக்கு சைட்லேயும், அதே மாதிரி முட்டிக்கு உள்ளேயும் ஒரு லிகமெண்ட்ஸ் இருக்குது. சைடில் இருக்க லிகமெண்ட்ஸ் பேர் வந்து பார்த்திங்கன்னா medial and lateral cruciate ligaments அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற லிகமெண்ட்ஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கீழே விழும்போது அடிபடும் போது வந்து என்ன ஆகுமா, அந்த லிகமெண்ட்ஸ் வந்து சிலருக்கு வந்து டியர் ஆகிடும். ஸோ அந்த டியர் ஆகும்போது என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து இந்த சைடில் இருக்க லிகமெண்ட்ஸ் வந்து டியர் ஆகும்போது என்னென்னா, நடக்கும்போது ஒரு இன்ஸ்டெபிலிட்டி, அதாவது ஸ்டெபிலிட்டி இல்லாமல் காலே முடிஞ்சு கால் வந்து பேலன்ஸே இல்லாமல் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நடக்கும்போது பாப்பிங் சவுண்டு வர்றது, அப்புறம் அப்பப்போ வீக்கம் வந்துட்டு வந்துட்டு போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் காட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இதுவே வந்து ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் கொஞ்சம் உள்ளே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா அது எக்ஸ் ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த லிகமெண்ட்ஸில் அடிபடும் போது கொஞ்சம் புண்ணு ஆகிறதுக்கு டைம் எடுக்கும் தான், டைம் எடுக்கும் அதிகமாக. ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் உள்ளே இன்னராக இருக்கிறதுனால அந்த டைமிங் எடுக்குது. ஸோ நார்மலாக ஒரு ஃப்ராக்சர்னால் ஒரு எப்படி ஒரு சிக்ஸ் வீக்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி ரெஸ்ட்டு கொடுக்கணுமோ அதே மாதிரி இந்த cruciate ligament, anterior cruciate ligament tear இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டுவெல் வீக்ஸாக ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ அது எப்படிங்க சார், நாங்கள் நார்மலாக வந்து இப்போ ஃப்ராக்சர் ஆனால் உங்களுக்கு ஒரு கட்டு போட்டு உட்கார வச்சு இந்த ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் டியரில் வந்து அந்த மாதிரி கட்டெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. ஆனால் அப்புறம் எப்படி நம்ம வந்து யூஸ்வல் லைஃப்பை நம்ம நடந்து தானே இருப்போம். ஸோ அதில் எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நார்மலாக இதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, ரொம்ப வெயிட் தூக்குறது, அந்த நீ ஜாயிண்ட்டுக்கான ஒரு அழுத்தம் கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களை இல்லை உட்காந்து எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சடனாக எந்திரிக்கிறது, சடனாக உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
கொஞ்சம் ரெஸ்ட்டு, கொஞ்சமாக ரெஸ்ட்டும் கொடுங்க. ஸோ கொஞ்சம் உள்ள நீங்கள் அதுக்கான மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. ஸோ அதுக்கான மெடிசின்ஸு, அது தசை நார்கள் புண்ணு ஆறுறதுக்கு எல்லாத்துக்கும் மருந்துகள் இருக்குது. ஸோ அதுக்கான மருந்துகள் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைய குறைய கொஞ்சம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த லிகமெண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். ஸோ இதுக்கு ஒன்று எடுத்த உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ முத வந்து மருந்து எடுத்துக்கிட்டு அந்த புண்ணு ஆற ஆற வலி குறைஞ்சி ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.